இயல் மூன்று. செய்யுள். கலிங்கத்துப்பரணி. பாடம் அறிமுகம். போரில் வெற்றி பெற்ற வீரர்களை புகழ்ந்து பாடுவது பரணி ஆகும். வாழ்க்கை மதிப்பு. வீரர்கள் போர் புரிதல் பற்றி அறிதல். யானை படைகளும் குதிரை படைகளும். கணவரி யொடுவரி முனைத்த போர் கடகரி யொடுகரி முனைக்கவே இனமுகின் முகிலொடு மெதிர்த்த போல் இரதமொடிரதமு மெதிர்க்கவே. செயங்கொண்டனார். பாடலின் பொருள். மதம் பொழியும் யானைகளோடு யானைகள் போர் புரிவது பெரிய மலைகளோடு மலைகள் போர் புரிவது போல் இருந்தது. தேர்களோடு தேர்கள் எதிர்த்து போர் புரிவது மேகக்கூட்டங்களோடு மேகக்கூட்டங்கள் எதிர்த்து போர் புரிவது போல் இருந்தது. வீரர்களும் அரசர்களும். பொறுபுலி புலியொடு சிலைத்த போர் பொறுபடரொடுபடர் சிலைக்கவே அரியினொடரியின மடர்ப்ப போல் அரசரும் அரசரும் மடர்க்கவே. தாக்கும் புலிகளோடு புலிகள் ஆரவாரித்து போர் புரிவது போல் போர் புரியும் அரசர்களோடு அரசர்கள் ஆரவாரித்து போர் புரிந்தனர். சிங்கங்களோடு சிங்கங்களின் கூட்டம் போர் புரிவது போல் அரசர்களோடு அரசர்கள் போர் புரிந்தனர். போரின் பேரொலி. எடுமெடு மெடுமென வெடுத்ததோர் இகலொலி கடலொலி இகக்கவே விடுவிடு விடுபறி கரிக்குழாம் விடும்விடு மெனமொழி மிகைக்கவே. பாடலின் பொருள். சோழர் படையினரும் கலிங்கப் படையினரும் குதிரைப்படை யானை படைகளை ஏவி போர் புரிந்தனர். இவ்வோசையானது கடல் ஒலியையும் வென்றது. பகைவர் மேல் குதிரைப்படையை ஏவுங்கள் ஏவுங்கள், யானை படைகளை விடுங்கள் விடுங்கள் என்று வீரர்கள் உரைக்கும் ஓசையும் மிகுதியாக இருந்தது. ஆசிரியர் குறிப்பு. கலிங்கத்துப்பரணி பாடலின் ஆசிரியர் செயங்கொண்டார். இவர் முதற் குலோத்துங்க சோழனுடைய அரசவையில் அவைக்களப் புலவராக திகழ்ந்தவர். இவரை பாலப்பட்டை சொக்கநாதர் பரணிக்கோர் செயங்கொண்டார் என சிறப்பித்து புகழ்ந்து பாடியுள்ளார். இவர் இசையாயிரம், உலாமடல் என்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். நூற்குறிப்பு. தமிழில் முதன் முதலில் எழுந்த பரணி கலிங்கத்துப்பரணி ஆகும். இந்நூலை தென்தமிழ் தெய்வபரணி என ஒட்டக்கூத்தர் சிறப்பித்துள்ளார். இந்நூல் தொன்னூற்றாறு வகை பிரபந்தங்களுள் ஒன்று. போர் முனையில் ஆயிரம் யானைகளைக் கொன்று வெற்றி கண்ட வீரனை புகழ்ந்து பாடுவதை பரணி என்பர்.